அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ PADMASINI JODHIDAM சார்பாக இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு ஜோதிடத்தில் முட்டி வலிக்கு தீர்வு நிவாரண்யம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சின்ன வயசுலேருந்து வயசானவங்க வரையும் எல்லாருமே அவஸ்தைப்படுற, கஷ்டப்படுற, வேதனைப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா முட்டி வலி. உட்காந்தா எழுந்துக்க முடியல, பாதி தூரம் நடந்தால் முட்டி வலிக்கிறது, கால் முட்டி வலிக்கிறது. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது அது எப்படி வந்து, அதாவது ஏதாவது ஒன்றுனா ஆனவனா நம்ம டாக்டர்கிட்ட போயிடுறோம், மருத்துவர்கிட்ட போகிறோம். அந்த நேரத்தில் ஒரு டெம்பரரியாக ஒரு மருந்துகள் கொடுக்குறாங்க, அது சாப்பிட்டு சரியாகுது. ஆனால் நமக்கு நிரந்தரமாக நமக்கு வந்து இந்த முட்டி வலியே, கால் முட்டி வலியே வரக்கூடாது, நம்ம ஜாலியாக ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அவங்கவுங்க ஜாதகத்தில் பார்த்து கண்டுபிடிக்க முடியுமா? ஒரு நிவாரண்யம், பெர்மனண்ட் சொல்யூஷன் நமக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு அனுபவபூர்வமான ஒரு ஆய்வு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு உதாரண ஜாதகத்தை இப்போ நான் உங்களுக்கு வழங்குகிறேன். இந்த ஒரு உதாரண ஜாதகத்தில் லக்னம் அமைந்துள்ள இடம் மீனம் ராசி. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதில் மீனம் ராசியில லக்னம் அமைந்திருக்கிறது. இந்த மீன ராசியிலேயே இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா சுக்கிரன். அடுத்ததாக ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் தனஸ்தானத்திலே, குடும்பஸ்தானத்திலே இருக்கக்கூடிய கிரகம் சூரியனும் புதனும். அடுத்ததாக இங்கே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே ஐந்தாவது இடத்திலே இருக்கக்கூடிய இடம் கடகம், செவ்வாய். அடுத்ததாக ஆறாவது இடம், அந்த இடம் பேரு ருண ரோக சத்ருஸ்தானம்னு பேரு. இந்த ருண ரோக சத்ருஸ்தானம் லக்னத்திலேருந்து ஆறாவது இடம். இங்கே இருக்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்கு அதிபதி எல்லாருக்கும் அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு, ஒவ்வொரு ராசிக்கு அதிபதியெல்லாம் என்னன்னு தெரியும். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். இங்கே இருக்கக்கூடிய கிரகம் ராகு கிரகம். அடுத்ததாக ராசி துலாம் ராசி, சந்திரன் இருக்கார். துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் கொண்டு இருக்கிறார். அடுத்ததாக மகரம் ராசியிலே குருவும் சனீஸ்வரரும் இருக்கிறார்கள்.
அயன சயன சுகபோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12வது இடத்திலே, லக்னத்திலிருந்து 12வது இடத்திலே கேது கிரகம் இருக்காங்க. இப்போ எந்த கிரகம் ஆட்சி, உச்சம், நீச்சபங்க ராஜயோகம் அதெல்லாம் பற்றி இப்போ நாம் பேசலை. நம்மளுடைய டாபிக் வந்து ஜோதிடத்தில் முட்டி வலிக்கு தீர்வு நிவாரண்யம் அப்படின்னு சொல்லி போடுறோம். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை இதை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க, பாருங்கள் என்னென்ன கிரகம் என்னென்ன இடத்துல இருக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முட்டி வலி நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா லக்னம் அமைந்துள்ள இடம் மீனம் ராசி. மீனம் ராசியிலிருந்து லக்னத்திலிருந்து 6வது இடம்தான் ருணம். ருணம்னா கடன், ரோகம், ரோகம்னா வியாதி. அடுத்தது அதாவது டெம்பரரி, பெர்மனண்ட் இதெல்லாம் இருக்குது. ரோகம் அப்படின்றது பெர்மனண்ட்டு. ஸோ அந்த பெர்மனண்ட்டை க்யூர் பண்ணுறது என்ன? இப்போது இல்னஸ், சிக்னஸ், டிசீஸ் மூணுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று மாதிரி தான் தெரியும். ஆனால் ஒவ்வொன்றுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி தான் ரோகம், பிணி, வியாதி இப்படி சொல்லிகிட்டே போகலாம். நம்ம ஒவ்வொன்றுத்துக்குமே அந்த மெஷர்மெண்ட்டில் கூடுதல் இருக்குது. ரோகம் அப்படின்னு வரும்போது இங்கே 6வது இடம், இந்த ஜாதகப்படி லக்னத்திலிருந்து 6வது இடம் அமைந்துள்ள இடம் சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்கு அதிபதி சூரியன். இங்கே சிம்மம் ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் ராகு. இந்த லக்னத்திலிருந்து 6வது இடத்தை பார்க்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ரிவர்ஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். 1 2 3 4 5 6 7, ஏழாம் பார்வை கொடுக்கக்கூடியது இந்த இடத்துல கேது கிரகம் இருக்கார். இப்போ லக்னத்திலிருந்து 6வது இடம் உள்ள ராசி அதிபதிக்கு உண்டான தானியம் அவர் சாப்பிட்டு கொண்டு வர வேண்டும். அப்போ என்ன, இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு கோதுமை, கோதுமை உண்டான தானியத்தை அவர் சாப்பிட்டு வர அவருக்கு இந்த ஜாதகக்காரருக்கு முட்டி வலி குறையும். அது மட்டுமா அப்படின்னா கூட இன்னொருத்தர் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டால் இங்கே எந்த கிரகமும் இல்லைன்னா அது மட்டும் போகிறோம். ஆனால் இந்த கூட இங்கே இருக்கிற கிரகம் என்ன அப்படின்னா ராகு கிரகம் இருக்கார். அப்போ ராகு அப்படின்னா என்னன்னா கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்து. அந்த கருப்பு உளுந்தை அவர் அடிக்கடி சாப்பிட்டு கொண்டு வர வேண்டும். அதாவது தனியாக இல்லை, அதாவது கருப்பு உளுந்தில் செய்யும் ஏதாவது ஒரு வடை, அதை மாதிரி அந்த இதை சாப்பிட்டுக்கிட்டு வரணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை ஏழாவது இடம் என்னன்னா கேது. கேதுவோடைய தானியம் என்ன அப்படின்னா கொள்ளு. ஸோ கொள்ளுவும் இவர் சாப்பிட்டு கொண்டு வர வேண்டும். இந்த மூணுத்தையும் அவர் சரிசமமாக ஒரு என்ன பர்சன்டேஜ் வேணுமோ வச்சுக்கலாம், 50, 40, 10 அப்படி ஏதோ ஒன்று, ஆனால் மூணுமே சாப்பிட்டுக்கிட்டு வரணும். அந்த மாதிரி அவர் சாப்பிட்டுக்கிட்டு வந்தார்னா இந்த ஜாதகக்காரருக்கு நிரந்தரமாக முட்டி வலி தீர்வு கிடைக்கும், நிவாரண்யம் கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கு என்னன்றதை சொல்லிடுறேன். சூரியனுக்கு கோதுமை குறித்து வச்சுக்கோங்க. சூரியனுக்கு கோதுமை, சந்திரனுக்கு அரிசி, செவ்வாய்க்கு துவரம் பருப்பு, அங்காரகன் துவரம் பருப்பு, புதனுக்கு பச்சை பயிறு ஆச்சுங்களா, குருவுக்கு கொண்டை கடலை. அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரனுக்கு என்ன சொல்லுங்க பார்க்கலாம், ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். மொச்சை, மொச்சை தானியம் சுக்கிரனுக்கு. சனீஸ்வரருக்கு கருப்பு எள். அடுத்தது ராகுவுக்கு கருப்பு உளுந்து, கேதுவுக்கு கொள்ளு. இந்த தானியம் அவர்களுடைய ஜாதகப்படி லக்னத்திலிருந்து ஆறாவது இடம் என்ன ராசியை குறிக்கிறதோ அந்த ராசி அதிபதிக்கு உண்டான தானியம், அந்த ராசியிலே இருக்கக்கூடிய கிரகத்துக்கு உண்டான தானியம், இந்த ஆறாவது இடத்தை பார்க்கக்கூடிய கிரகம் என்னவோ அதற்கு உண்டான தானியம். இது புரிஞ்சுதுங்களா? இப்போ கரெக்டாக இது 7 மட்டும்தான் பார்க்கணுன்றது இல்லை. ஒவ்வொன்று கிரக பார்வைன்னு ஒன்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள் நீங்கள். அப்போ அந்தந்த இப்போ சனீஸ்வரர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, 3, 7, 10. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல சனீஸ்வரர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவரும் இங்கே பார்க்குறார், இந்த கிரகத்தை பார்க்குறார். அப்போது சனீஸ்வரர் அப்படின்னா கருப்பு எள் வரும். அது மாதிரி அவங்களுடைய இந்த 3 இம்பார்ட்டண்ட்டாக இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு அதற்கு உண்டான தானியத்தை இவர்கள் சாப்பிட்டு கொண்டு வந்தார்களானால் அதுதான் அவங்களுக்கு விட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே, வேறு எதுவுமே கிடையாது. நிறைய பேர் குழந்தைகளாகட்டும் பெரியவர்களாகட்டும் ஏதாவது ஒரு தானியம் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் வேண்டாம், பிஸ்ஸா பர்கர், என்னது பிஸ்ஸா பர்கர் எல்லாம் இதை மாதிரி தான் போகிறாங்க. இதை மாதிரி இதெல்லாம் உணவு சேர்க்கணும்.
வெந்தயம், சீரகம் இதை மாதிரிலாம் சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது எந்த விதமான உடல் வியாதி, உடல் பிணி, உடல் ரோகம் எதுவுமே வராது. நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மிகவும் அற்புதமாக இருக்க நீங்கள் உங்களுடைய ஜாதகம், உங்கள் குடும்ப உறுப்பினருடைய ஜாதகம் இதை பார்த்து அதுக்கேற்றபடி நீங்கள் நாம் என்ன சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்றத பார்த்து செய்தால் உங்களுக்கு எந்த விதமான முட்டி வலின்றதுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு எந்த விதமான வியாதியும் வராது. நம்பர் 1, இது வியாதிக்குன்னு சொல்லிட்டேன். அடுத்தது லக்னத்திலிருந்து முட்டின்ற இடத்த கொடுக்கக்கூடிய இடம் என்னங்க? இந்த இடம் பேர் கால் தானே. அப்போ கால் அப்படின்னும் போது காலபுருஷ தத்துவப்படி, மேஷம், தலை, ரிஷபம், முகம் இதெல்லாம் சொல்லியிருக்கேன் யூடியூப் வீடியோவில் பாருங்க. அப்படியே சொல்லிட்டே வந்தும்போது எங்கே வருது அப்படின்னா இது பாதம், இது கால். இந்த இடம் 12வது இடம் கால். அப்போ கால் அப்படின்னும் போது 12வது இடத்திற்கு எந்த தானியமோ அதை எடுத்துக்கொள்ளணும். இப்போ வருதுங்களா? கரெக்டாக வந்துடுதுங்களா? இங்கேயும் கேதுவுக்கு என்னது? கொள்ளு. அப்போது இது இப்படி எடுத்தாலும் நம்மளுக்கு கரெக்டாக வருது. இப்படி காலபுருஷ தத்துவப்படி பார்த்தாலும் நமக்கு இது சரியாக வருது அப்படின்னு சொல்லி நாம் இந்த ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். இந்த ஜாதகப்படி ரெண்டுமே கரெக்டாக 12வது இடம் இங்கே வருது. சப்போஸ் இங்கே லக்னம் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒவ்வொரு போட்டு பார்க்கும்போது 12வது இடம் வரும்போது அங்கே தான் வந்து இது ஆகும், கால் வரும். அப்போ அந்த இடத்த நீங்கள் பார்க்கும்போது அங்கே அதற்கு உண்டான தானியத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு முட்டி வலியிலிருந்து நிரந்தர தீர்வு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நடக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணிட்டு அதுக்கு ரொம்ப சிகிச்சை, அதாவது ரொம்ப முத்தி போச்சுன்னா கஷ்டம்தான், ஆப்ரேஷன் தான் பண்ணணும், வேறு வழி இல்லை அப்படின்னு. அது வராமல் இருக்கிறதுக்கு நாம் முன்கூட்டியே முட்டி வலி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உணவுகள்லாம் நாம் எடுத்துக்கிட்டால் நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி ஸ்ரீ PADMASINI JODHIDAM சார்பாக உங்களுக்கு அடுத்த யூடியூப் வீடியோ வெகு சீக்கிரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் நிறைய பேர் கமெண்ட்ஸில் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து என்னுடைய பெயர், என்னுடைய மகனுடைய பெயர், மகளுடைய பெயர், பிறந்த தேதி, நேரம்னு போட்டு ஜோதிட பலன் என்ன வேணுமோ அங்கேயே கேட்குறாங்க.
அந்த இடத்துலையே கேட்குறாங்க கமெண்ட்ஸில். தனிப்பட்ட முறையில் தட்சிணை கொடுத்து கேட்கணும். எங்கிட்ட தான் கேட்கணுன்றதில்ல, நீங்கள் உங்கள் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஜோசியர்கிட்ட கூட நீங்கள் கேளுங்க. யாரையுமே கேட்கும்போது தனிப்பட்ட முறையிலே வாட்ஸ்அப் அவங்களுக்கு கொடுத்து அங்கே கேளுங்க. கமெண்ட்ஸில் அதை பற்றி கேட்க வேண்டாம். கமெண்ட்ஸில் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய விவரங்களை சொல்லுங்கள். இதை முழுக்க பார்க்கறதுக்கு பொறுமை இல்லாமல் ரம்பம் அப்படின்னு போடுறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் நான் இக்னோர் பண்ணிடுறேன். ஏன்னா அது தேவையில்லாத விஷயம். அது வந்து 1000த்தில் 0.00001% தான் அதை மாதிரி வருது. மற்றபடி எல்லாமே பயனுள்ளதாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறதுனாலே இன்றைக்கு காலையிலும் ஒருவர் வந்து நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் வீடியோவை சொல்லி நீங்கள் ரொம்ப அற்புதமாக நீங்கள் போட்டிருந்தீங்க, எல்லாமே பார்த்துக்கிட்டு வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப சிறப்பு. அடுத்தபடியாக அடுத்த யூடியூப் வீடியோவில் சீக்கிரம் சந்திப்போம்னு சொல்லி நன்றி விடைபெறுகிறேன். வணக்கம்.